முன்கூட்டி சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மலைக்கோவில்னா அது சிவன்மலை கோவில் தாங்க. இந்த சிவன்மலை கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்துள்ள பொருளால பல்வேறு காலங்கள்ல பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா தற்போது இந்த பெட்டியில கடல் நீர் வச்சிருக்காங்க. இதனால என்ன நடக்க இருக்குன்னு இனி வருகின்ற காலங்களை நாம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த சிவன்மலை ஆண்டவனுடைய வாக்கின்படி இனி வருகின்ற காலங்கள்ல தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை மாற்றம் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். குருவினுடைய அதிபதியாக கொண்ட உங்க ராசியை சேர்ந்த நீங்க எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்துல தான் அணுகுவீங்க. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி அதை வெற்றியை தான் அடைந்துடுவீங்க. தனகாரகனாக இருக்கக்கூடிய குருவின் ராசியில நீங்க பிறந்திருப்பதால பணத்தின் பின்னால ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிதுன்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. நட்புக்கு குணத்துக்கு மட்டுமே மரியாதை தருவீங்க. மிகப்பெரிய செல்வந்தரே ஆனாலும் உங்களை சிறிய அளவில் அவமதித்தா அவரை அறவே ஒதுக்கிடுவீங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்கள் உங்களுக்கு லாபத்தை தருங்க. சயன மோட்சஸ்தானமான 12ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இருப்பதால மகன்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருவதிலும் சித்தர் வழிபாடுகளை மேற்கொள்வதும் உங்களுக்கு அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் பொறுத்தவரை உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையிலே தைரிய வீரிய ஸ்தானத்துல சனின்னு, ராகு களத்திர ஸ்தானத்துல குரு, பாக்கிய ஸ்தானத்துல சுக்கிரன், கேது தொழிற்ஸ்தானத்துல சூரியனு, லாபஸ்தானத்துல செவ்வாய்னு, புதனு கிரக நிலைகள் அமைந்திருக்குதுங்க. இந்த மாதத்துல எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவதுதான் நல்லது. வாகனங்களை நீங்க போகும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. மற்றவங்க விவகாரங்களை தலையிடுவதை நீங்க தவிர்த்துக்கோங்க. பணவரத்து பொறுத்தவரை நன்றாக இருக்குதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருப்பவங்க போட்டிகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். பார்ட்னர்களுடன் சுமூகமாக செல்வது ரொம்ப நல்லது. வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலனாலும் லாபத்துல உங்களுக்கு குறைவே இருக்காது. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கடினமான பணிகளை செய்ய வேண்டியதா இருக்கும். வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலான்னு கூட உங்களுக்குள்ள மனதுல எண்ணம் தோன்றலாம். மனம் தளராமல் இருப்பது ரொம்பவே நல்லது. வாகனம், வீடு கூட செலவு ஏற்படலாம். குடும்பத்துல அமைதி குறைய கொடுங்க. குடும்பத்துல இருப்பவங்க எதையுமே வெளிக்காட்டாம உங்களுக்கு இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வருத்தங்கள் இனி இருக்காது. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காம நீங்க தவிர்த்துக்கோங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வருங்க. அதிகமான ஒப்பந்தங்களை கையெழுத்திட வேண்டியதா இருக்கும். அரசியல்வாதிகள்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவிகளை நீங்க அடைவீங்க. மேலிடத்துல மூலமாக உங்களுக்கான வாய்ப்புகள் இடம்பெறுங்க. மாணவ மாணவிகளுக்கு புதிதாக பார்த்தீங்கன்னா கல்வி பயில மனம் ஆனந்தப்படும். நட்பு வட்டாரமும் நல்லபடியாக அமையுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பண விஷயங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. தூங்க போக முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு படுக்க போங்க. தேவையற்ற வீண் குழப்பங்களும் கற்பனைகள் உங்களுக்குள்ள தோன்றலாம். எதை பேசினாலும் அவமானம் என்று இருந்த நிலை இனி மாறும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோடு உறவு நன்றாக இருக்குங்க. நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாக போகுது. எதிரிகளுடைய வீழ்த்த வியூகம் அமைப்பீங்க. நீதிமன்ற வழக்குகளை உங்க பக்கம் வெற்றியை நீங்க பெறலாம். தந்தையாருடன் உறவு பிரகாசிக்கும். பாரம்பரிய சொத்துக்கள் உங்களை வந்து சேருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பண விஷயங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யணும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சக பணியாளர்களிடம் அனுசரித்து செல்வதும் தங்கள் கடமையை சரிவர செய்தாலே உங்க மேலதிகாரியுடைய ஆதரவை நீங்க பெறலாங்க. வியாபாரிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வியாபாரத்துல தங்கள் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி செய்ய அதிகமான ஆர்டர்கள் இப்போது உங்களுக்கு கிடைத்திடுங்க. அதனை குறித்த நேரத்துல தங்கள் அனுப்பி வைத்திடுவது ரொம்ப நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப தலைவிகள் சுய உதவி குழுவில் இணைந்து விடுவீங்க. அதுல புதிய சலுகைகளை நீங்க எந்த நேரத்துல பெறலாம். வீட்டினை கலைப்பொருட்களை கொண்டு அலங்கரிப்பீங்க. கலைஞர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பார்ப்பதற்கான வெளியூர் பயணங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டியதா இருக்கும். மாற்றமற்ற கதாபாத்திரத்துல தேர்வு செய்வதோ இந்த மாதம் நடைபெறும். மாணவர்களுக்கு எப்போதுமே தங்கள் எதிர்பாலினத்திடம் அதிக நெருக்கமாக பழக வேண்டாம், தங்களை பாதிக்கும் அது. அதனால எதிர்கால இலக்கை மட்டும் கவனத்துல செலுத்தி படிப்புல கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. நீங்க பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை அன்று அவரது பாதத்துல மிளகு வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்க ராசியில சூரியன் உங்களுடைய 10வது மட்டும் லாப வீடுகள்ல இருப்பதால பணியிடத்துல அதிகாரமும் கௌரவமும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. உங்க முயற்சிகள் பாராட்ட பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்க வீட்டுல லாப ஸ்தானத்துல இருப்பதால சாதகமான நிலையை காணப்படுதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு தைரியம், ஆற்றல், நிதி ஆதாயங்கள் கிடைத்திடும். மாதத்தினுடைய பிற்பகுதியில செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
புதன் பார்த்தீங்கன்னா லாப வீட்டில் இருப்பதால தகவல் தொடர்பு, வியாபாரம், நிதி சார்ந்த பரிவர்த்தனைகள் சிறப்பாக அமையும். இதன் காரணமாக சாதகமான முடிவுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குரு பார்த்தீங்கன்னா மாதத்துல முதல் பகுதி மிகவும் அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தருவாரு. குரு பகவான் ஏழாவது வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில், பொது உறவுகளை நன்மைகள் கிடைத்திடுங்க. இரண்டாம் பாதியில கலவையான பலன்களை தான் நீங்க பெற போறீங்க. சனி நான்காம் வீட்டுல வக்ர நிலையில இருப்பதால குடும்பம், தாயார், அசையா சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களை சில சவால்களும் தாமதங்களும் ஏற்படலாம். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால உங்களுக்கு சாதகமான பலன்களையும் தைரியத்தையும் கொடுக்க போறாரு. இந்த மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வழங்கக்கூடிய பலன்கள் கலவையாக அமைந்திருக்குதுங்க. பெரும்பாலான கிரகங்கள் நிலைப்பாடு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால நீங்க பல துறைகளை முன்னேற்றம் காண முடியும். குறிப்பாக இந்த மாதத்துல முதல் பகுதியில கிரகங்களுடைய நிலை காரணமாக எதிர்பாராத வெற்றிகளை நீங்க பெறலாம். நிதி ஆதாயங்களும் வரும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்களை பெறுவீங்க. பணியிடத்துல உங்க திறமைகள் வெளிப்படுங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபகரமான ஒப்பந்தங்களும் தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. தொழில் மாறுதலுக்கான காத்திருந்தீங்கன்னா நல்ல முடிவுகள் கிடைத்திடும். சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகளும் கீழ்நிலையில உள்ளவங்களுடன் உறவு உங்களுக்கு பலப்படும். நிதி நிலைமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படும். திடீர் லாபங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. மூன்றாவது வாரத்துல பின்னர் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பணவரவுகள் உங்களுக்கு உண்டாகும். பங்குச்சந்தை முதலீடுகள் மூலம் லாபத்தை பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்களா இருந்த பிரச்சனைகள் நீங்கிடும். சொத்துக்களை கைக்கு வந்து இனி சேரலாம். இல்லைன்னா சொத்துக்களை விற்க முடியாம தவித்து வந்தவங்க நல்லபடியாக விற்று அதன் மூலம் லாபத்தையும் நீங்க பெறலாங்க. குடும்ப உறவை பொறுத்தவரை திருமண வாழ்க்கையில கவனத்துடன் இருங்க. சில கசப்பான தருணங்கள் வரப்போகுது. முதல் பாதியில குருவின் அனுகூலம் இருந்தாலும் கோபத்தை தவிர்த்திடுங்க. அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. காதல் உறவுகளை பார்த்தீங்கன்னா முதல் பாதியில நல்ல பலனே கிடைக்கும். குடும்பத்துல ஆதரவையும் மன மகிழ்ச்சியையும் கொடுத்துடுங்க. தந்தையுடன் உறவு உங்களுக்கு பலப்படும். பண்டிகை காலத்துல உறவுகளின் நெருக்கம் இன்னும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டுங்க. சிறிய உடல்நல பிரச்சனைகள் கூட அலட்சியப்படுத்தாதீங்க. உரிய மருத்துவரை அணுகிடுங்க. கழுத்து வலி போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். போதுமான அளவு ஓய்வெடுப்பது ரொம்பவே நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக அமையும். கல்வியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆர்வம் அதிகரிக்குங்க. தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்க. குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. வாயிலா ஜீவன்களுக்கு உணவு இல்லைன்னா தண்ணீர் வழங்கிடுங்க. இப்படி செய்வது பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இந்த பதிவில் நம்ம பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மாதம் எப்படி அமைய போகுது, உங்களுக்கான பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். தொடர்ந்து தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்வதாலும் எப்போதுமே மஞ்சள் நிற கைக்குட்டை உங்க கையில வைத்துக் கொள்வதோ நேர்மறையான சக்தியை உங்களிடம் அதிகரிக்க செய்யுங்க. வருடம் ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா ஹரித்வார்ல அமைந்திருக்கக்கூடிய கங்கையில நீராடி இறைவனை வழிபட்டு வர உங்களையும் உங்க குடும்பத்தையும் பிடித்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் தனுசு ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.